நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிப்பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது அல்லது யோகம் அடிக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த அதிர்ஷ்டம்னா என்ன, யோகம்னா என்ன, எனக்கு நல்ல காலம் எப்போ பிறக்குது, இந்த நல்ல காலம் இந்த சனிப்பெயர்ச்சியால் கிடைக்குமா கிடைக்காதா இப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம் இந்த வீடியோவில். அண்ட் then உங்களுக்கு எக்ஸாம்பிள் அந்த சேட்டை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதற்கு முன்னாடி இந்த நல்ல காலம் எனக்கு பிறக்க போகுது, எனக்கு யோகம் அடிக்க போகுது, இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனை விலகுது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இல்லை ஒரு ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு சம்பவம் இது வரைக்கும் நடந்தது, அது குழந்தையா இருக்கலாம், அல்லது பொருளாதாரமாக இருக்கலாம், கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், உங்கள் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது ஹெல்த் இஷ்யூவாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், இப்படி எல்லாமே இருக்குது. இதில் எது நகலப்போ எதை எதை வந்து நீங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து இந்த சனி விலக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையின் நடைமுறையிலிருந்து அது மாறுபடும். ஒருத்தர் வந்து பண வசதியில எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நபராக இருக்கலாம், ஆனா குடும்பம் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்ப அவருக்கு குடும்பத்துல பிரச்சனை இல்லாம போகும்போது எப்பா நான் சந்தோஷம்டா, இந்த சனி பயிற்சி எனக்கு யோகத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் குடும்பத்துல ஒரு ப்ராப்ளம் இருக்காது, ஆனா பண நெருக்கடிக்குள்ள பிஸ்னஸ்ல இல்ல வேலையில அதிகமான கஷ்டங்கள் அல்லது வேலை இழப்பு அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ஸ்ல இந்த சனிப்பெயர்ச்சி இதற்கு முன்னாடி இருந்த அமைப்பு கொடுத்துருக்கும். அப்ப புதிய வேலை அல்லது வேலையிலிருந்து பிரச்சனை நீங்கி ஒரு நல்ல சுமூகமான நிலை, அப்ப இந்த இந்த நேரம் அவருக்கு அந்த யோகமாக அது செயல்படும். ஸோ இந்த மாதிரியான அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனினுடைய வாழ்க்கை சம்பவங்கள், இதற்கு முன்னாடி நடந்த சனிப்பெயர்ச்சி, அதாவது மகர ராசியில் இருந்த சனி எந்தெந்த வேலைகளெல்லாம் என்னென்ன மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் பண்ணுனுச்சு, அது எந்தெந்த மாதிரியான நிகழ்வுகளை நடத்தி இப்ப விலகும் பட்சத்தில் அது கண்டிப்பாக அவர்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும், கண்டிப்பாக சந்தோஷத்தை இருப்பாங்க. அப்ப இதை தான் நம்ம வந்து யோகம் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அதுல எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியுமா? இப்ப நம்ம சொன்ன ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறை இருக்கும். அந்த குறையிலிருந்து அல்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அந்த ப்ராப்ளத்திலேருந்து இந்த சனி பெயர்ச்சி நீங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுல ரொம்ப முக்கியமா நம்ம எதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட் எது சார்? பொருளாதாரம். அப்போ காசு விஷயத்தில் கண்டிப்பாக காசு ஒண்ணு இருந்ததுனாலே மேக்சிமம் பெரிய லெவலில் பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே நேரத்தில் அந்த காசுங்கிறது சொல்லக்கூடிய பொருளாதார ஸ்தானம் தான் குடும்பஸ்தானமும். அப்ப அந்த அந்த ஒரு பாவகத்தை வச்சே நம்ம வந்து இரண்டு விஷயத்துக்கு பலன் சொல்ல முடியும். எப்படி? ஒருவருடைய பொருளாதாரத்தின் நிலையையும் அண்ட் then அவங்களுடைய குடும்ப சூழல் எப்படி நிற்குது, குடும்பத்திற்கு கூடிய அந்யுன்யங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல முடியும். ஸோ அப்போ அதை வைத்தும் அதுக்கப்புறம் ராசி மேல சனி போகும் பட்சத்தில், ராசியை சனி பார்க்கும் பட்சத்தில் மன அழுத்தத்திற்கு உள்ளாவார்கள்.
அதற்கு காரணம் பல விதங்களா இருக்கலாம். தசாபுத்தியின் அடிப்படையில் அல்லது அந்த சனியினுடைய பார்வை எந்த பாவகத்தின் வழியாக பார்க்குது அப்படிங்கிறத பொறுத்தும் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஆக மொத்தம் ஒரு மன அழுத்தம், எதையும் செய்ய முடியாத ஒரு தன்மை, ஒரு டல்லா இருக்கக்கூடியது, எப்பயுமே படுத்து தூங்கணும்னு ஒரு எண்ணங்கள், கடன் தொல்லைகள் வந்து மேலோங்கி நிற்கும், எங்க சுத்தி பார்த்தாலும் நமக்கு ஒரு ப்ராப்ளமேட்டிக் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மன தெளிவு இல்லாத ஒரு நிலை, இதுக்கு ராசி சந்திரன் இருக்கும் நிலையை வைத்து நம்ம சொல்றோம். ஸோ அப்ப இந்த மாதிரியான ஒரு இரண்டு விஷயங்களை மூன்று விஷயங்களை மையப்படுத்தி இந்த சனியினுடைய இடப்பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை தரப்போகுது, எந்த அடிப்படையில நான் இன்னைக்கு வீடியோஸ் போடுறேன், எந்த பேஸ் பண்ணி உங்களுக்கு இந்த விளக்கத்தை கொடுக்குறேங்கிறதுக்கான ஒரு முன்னுரையாக இதை எடுத்துக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்து எந்தெந்த ராசிகளுக்கு வந்து இப்போ அந்த நன்மை கொடுக்க போகுது அப்படிங்கிறத சார்ட்ல எக்ஸ்பிளைன் பண்றோம் பாருங்க. இப்போ வந்து ஒரு ஆறு ராசிகளுக்கு கண்டிப்பாக நன்மை கொடுக்க போகுது. இப்ப சனி இதனால் வரைக்கும் எங்க இருந்தாரு அப்படின்னா மகர ராசியில இருக்கிறாரு. ஓகேவா? ஸோ மகர ராசியில இருந்துட்டு மகர ராசிக்கு ஜென்மச்சனி. அப்ப ஜென்மச்சனியிலிருந்து சனி விலகும் பட்சத்தில் முதலாவதாக யோகத்தை அனுபவிக்கக்கூடியது இந்த யோகம் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் தான் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கொடுத்தேன், அஞ்சு நிமிஷம் எக்ஸ்பிளனேஷன். ஸோ அதனால மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக பிரச்சனையிலிருந்து வெளியில வராங்க, ஒரு மன அழுத்தத்திலிருந்து வெளியில வராங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ மகர ராசி நன்மை. சனியினுடைய அடுத்த பார்வை எங்க போகுது? மூன்றாம் பார்வை மீன ராசிக்கு போகுது. சனியினுடைய ஏழாம் பார்வை கடக ராசிக்கு வருது. சனியினுடைய பத்தாம் பார்வை சரி சனியினுடைய பத்தாம் பார்வை துலா ராசிக்கு வருது. ஸோ இப்படி மீனராசி, கடகராசி மற்றும் துலா ராசி இந்த மூன்று வீடுகளையும் பார்க்கும் பட்சத்தில் இந்த ராசிக்காரங்களாம் கண்டிப்பாக அவஸ்தைக்கு உள்ளாயிருப்பாங்க. அப்ப இந்த சனியினுடைய இடப்பெயர்ச்சினால இந்த மூன்று ராசிகள் மீன ராசியோ கடகராசியோ துலா ராசியோ நன்மை அடைய போறாங்களா அப்படின்னா ஆமான்னு சொல்லணும், இல்லைன்னு சொல்லணும். காரணம் என்ன? இப்ப கடகராசிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கடகராசிக்கு இங்க சந்திரன், ஓகேவா? கடகராசிக்கு சனி இப்ப ஏழாம் இடத்துல இருந்துட்டு சனியை பார்த்துட்டு இருக்கா, இது தப்பு. இப்ப சனி இடப்பெயர்ச்சி எங்க போகுது? கும்பராசிக்கு போகுது. சனிக்கு சந்த் ராசிக்கு எட்டாம் வீடு, எட்டாம் இடத்தில் சனி போகும் பட்சத்தில் அது அஷ்டம சனி. அப்ப இது கட கடகராசிக்கு சனியினுடைய இடப்பெயர்ச்சி நன்மை கிடையாது. ஸோ இப்போ கடந்த ரெண்டரை வருடங்களாகவும் சரியில்லை, இதுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருடம் டோட்டலா ஃபைவ் இயர்ஸ் ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்ல முடியும். சரிங்களா? ரைட். ஸோ அதுல அந்த அடிப்படையில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ மகரம், மகரம், ஒரு இன்ட்டு மார்க் மட்டும் போடுறேன். ஸோ மகரம், மீனம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு. ஸோ இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நன்மையை கொடுக்கும், நன்மை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். ஸோ நன்மை அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்தை எடுத்துக்கங்க. அப்ப இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு நன்மை அப்படிங்கிறது உண்டு. எப்படி நன்மை? அந்த அடுத்த வே அடுத்த கேள்வி அதானே, இந்த சனியனுடைய இடப்பெயர்ச்சி எந்த விதத்தில் நன்மையை கொடுக்க போகுது, அதான் முக்கியமான விஷயம். அப்ப அதற்கான விளக்கத்தை நம்ம பார்ப்போம் ஒவ்வொரு ராசிக்கும். சரி, இப்ப சந்திரன் மகர ராசிக்கு இருக்குது. மகர ராசியில சனி நிக்குது. சனி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பொருளாதார நெருக்கடி, கணவன் மனைவிடையான அண்டர்ஸ்டாண்டிங், உடல் உபாதைகள் பிரச்சனைகள் கொடுக்கும், மன அழுத்தம் இருக்கும், அண்ட் then உணவு உணவு சம்பந்தமான பிரச்சனைகள், தாயார் வழி பிரச்சனைகள், தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு, இதெல்லாம் கண்டிப்பா கொடுத்துருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன்? இங்க சந்திரன் ஏழாம் அதிபதி, அவர் ராசியில நிற்கிறாரு. சந்திரன் மனோகாரகன். சனி ராசியின் அதிபதியாக இருந்தாலும் சனி ஒரு கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இது மாதிரியான தொல்லைகளை கண்டிப்பா கொடுத்துருவார். உடல் ரீதியான தொந்தரவுகள் கொடுப்பார். அப்படிப்பட்ட சனி உங்களுக்கு இரண்டாம் வீட்டுக்கு போகும் பட்சத்தில், இரண்டாம் வீட்டுக்கு போனுச்சுன்னா இன்னும் பிரச்சனைகள் பெருசாகுமா இல்லையா அப்படிங்கிறத ரெண்டாவது விஷயம். மன அழுத்தத்திலிருந்து விலகுறீங்க, ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இது நாள் வரைக்கும் இருந்த ப்ராப்ளம்ல இருந்து கொஞ்சம் விலகக்கூடிய காலகட்டம். ஸோ நன்மை அப்படிங்கிறது பாதச்சனியாக போகுது. ஸோ இந்த ஒரு அடிப்படையில் மகர ராசி கண்டிப்பாக நன்மையை அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எதன் அடிப்படையில் இப்போ நான் சொன்ன ப்ராப்ளம் அது நீங்குது, அப்போ இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் மேலோங்கி வரும் அப்படின்னு கூட எடுத்துக்கணும். சரிங்களா? ரைட். ஸோ அடுத்தது மீன ராசி. மீன ராசிக்கு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, சந்திரன் மீனத்துல, சனியினுடைய பார்வை எங்க நிக்குது? மூன்றாம் பார்வையாக சந்திரன் மேல விழுவது. இது நன்மையா? சோ மீன ராசிக்கு சந்திரன் மேல் சனி விழுந்தாலும், சந்திரன் மேலேயே சனி டிராவல் ஆனாலும் அது சனியினுடைய தொடர்பு அப்படிங்கிற அமைப்புல வருது. சனி ஒரு முழுமையான பாவகிரகம். ஒன்பது கிரகங்களில் சனியினுடைய அமைப்பு, சனியினுடைய பலம் அப்படின்னா முழுமையான இருள் கிரகம். அதனுடைய கதிர்வீச்சுக்கள் எப்பவுமே ஒரு இருள் தன்மை கொண்டது. அது ஒரு எல்லா இடத்துக்கும் ஸ்லோ பண்ணும், தாமதம் பண்ணும். ஸோ ஒரு ராசியை கடக்கிறதுக்கு அவர் ரெண்டரை வருடங்கள் எடுத்துக்குது, ரொம்ப ஸ்லோவாக தான் மூவ் பண்ணுவார். அப்போ எல்லா இடத்து அது பார்க்கக்கூடிய இடத்துக்கும் ஸ்லோ பண்ணும் அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ அப்போ ராசியை ச சனி பார்த்துச்சுன்னா என்ன ஆகுது? அந்த ராசி சந்திரன் மனம், இந்த ராசிக்கு ஐந்தாம் அதிபதி புத்திஸ்தானமும் அவர் தான். அப்போ மென்டலி குறையக்கூடிய அமைப்பு, மென்டலி ஸ்ட்ரெஸ் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதி பூர்வீகம், ஐந்தாம் அதிபதி குழந்தை ஸ்தானம், புத்தி ஸ்தானம். ஸோ மென்டலி டிஸ்டர்பாக இருந்த காலகட்டங்கள் இது நாள் வரைக்கும் சனியினுடைய மூன்றாம் பார்வை பார்த்து கொண்டிருந்தது. ஓகேவா? ஸோ இப்ப ராசியை விட்டு விலகும் பட்சத்தில் சனி எங்க போகிறாரு?
கும்பராசிக்கு போகிறார். ஸோ கும்பராசிக்கு போகும் பட்சத்தில் சந்திரன் சனியினுடைய பார்வை ராசி மேல விழுவல. ஆனா என்ன, விரயச்சனி ஆகுது. ஓகேவா? அதே நேரத்தில் இரண்டாம் இடத்தையும் பார்க்குது. ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ். ராசி அப்படிங்கிறது விடுதலை ஓரளவுக்கு தெளிவானாலும் இரண்டாம் இடத்தை பார்ப்பது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஓகேவா? ஓரளவுக்கு நன்மை, ஓரளவுக்கு கெடுதல். என்னதான் இருந்தாலும் சனி எங்க வெள் சனியை தூக்கி நம்ம அப்படியே கட்டத்தை விட்டு வெளியில வைக்க முடியுமா? இல்ல டெலிட் பண்ணி தூக்கி எறிய முடியுமா? இல்ல. எப்படியும் ஏதோ ஒரு பாவகத்தை பார்க்க தான் போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனையிலிருந்து அவர் கொஞ்சம் விலகுறாரு, ஒரு நன்மை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ அப்ப சனி கண்டிப்பாக விரயத்தை கொடுக்கும், மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் கொடுக்கும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸ்க்கு சனியினுடைய பார்வை, சனியினுடைய டிரான்சிட் பன்னெண்டாம் இடத்துக்கு போகுது. பன்னெண்டாம் இடம் வெளிநாடு, வெளி மாநிலம். சனி வேலை தொழில்காரகன். ஸோ அப்போ வெளிநாட்டு வேலைக்காக ட்ரை பண்ணா கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். இது யாரு? மேரேஜ் ஆகாம இருக்கிறவங்களுக்கு இது நன்மை, இந்த கிரக இடப்பெயர்ச்சி. அது மேரேஜ் ஆகி இருப்பவங்களுக்கு இந்த சனியினுடைய இடப்பெயர்ச்சி கண்டிப்பாக கெடுதல் கொடுக்கும். நம்ம ஜோதிடத்துல பலன்கள் நூறு சதவீதம் சனி பெயர்ச்சி முழுமையாக நன்மை கொடுக்க போகுது சார், இந்த ராசிக்கு முழுமையான நன்மைன்னு ஒரு ராசி கூட சொல்ல முடியாது. அதுல எந்த அளவுக்கு நன்மை எந்த அளவுக்கு கெடுதல் அப்படிங்கிற விகிதாச்சாரத்தின் அடிப்படையில முதன்மையான ஒரு ராசி ஆறு ராசிகளை எடுத்து வச்சிருக்கிறோம். புரியுதுங்களா? அப்படி மேரேஜ் ஆகாதவர்களுக்கு சனியினுடைய இடப்பெயர்ச்சி கண்டிப்பாக நன்மை கொடுக்கும். மேரேஜ் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தை பார்த்துச்சுன்னா குடும்பஸ்தானத்தை சனி பார்ப்பது தவறு. அப்ப குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் வருவதற்கான காலகட்டமாகவும் இருக்கும். ஓகேவா? அப்படி இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பை தராது. அது சனியினுடைய பார்வையினால ப்ராப்ளம் வராது அப்படின்னு சொல்லலை. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குருவினோட இடப்பெயர்ச்சி, குரு உங்களுக்கு அதே இரண்டாம் வீட்டுக்கு வந்துருவார். ஓகேவா? ஸோ அப்படி வரும் பட்சத்தில் இந்த இரண்டாம் இடம் சேஃபா இருக்குது, பெரிய அளவில் ப்ராப்ளத்துக்கு போகாது. நம்ம அதுக்கு குரு பெயர்ச்சிக்கு பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சனியை வச்சுதான். ஸோ அதனால மீன ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் சனியினுடைய பார்வை கெடுதலை கொடுத்துக்கிட்டு இருந்தது, மனச்சோர்வையும் உடல் சோர்வையும் புத்தி சோர்வையும் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அது கொஞ்சம் தள்ளி விரயஸ்தானத்துக்கு வந்து விரயத்தை கொடுத்தாலும் இது நாள் வரைக்கும் இருந்த அந்த ஒரு லெத்தட்டிக்கான ஒரு மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து விலகி ஒரு நல்ல தன்மைக்கு வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுனம். ஸோ மிதுனத்துக்கு சனியினுடைய இடப்பெயர்ச்சி நன்மையா அப்படின்னா சனி உங்களுக்கு இரண்டாம் வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்ப ராசிக்கு இரண்டாம் வீட்டை சனி பார்த்துச்சுன்னா என்ன ஆகும்? சரியில்லை. அது சந்திரனுடைய வீடு வேற, சந்திரனோட தொடர்பு பெறக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. இங்க சந்திரனோட வீட்டை சனி பார்க்கிற பட்சத்தில் அதுவும் கெட்டு போகுது, மனம் கெட்டு போகுது அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு இரண்டாம் இடம் பொருளாதார ஸ்தானம், குடும்பஸ்தானம். அதுவும் சனி பார்க்கும்போது பொருளாதார நஷ்டம், பொருளாதார தடை, தாமதம் அப்படிங்கிற காலகட்டத்திற்கும் இந்த சனியினுடைய பார்வை இருக்குது. இப்ப சனி இங்க கும்பத்துக்கு போகும் பட்சத்தில் என்ன ஆகுது? அவரே பாக்யாதிபதி ஆகிறார். பாக்கியஸ்தானத்துல பாவகரம் இருந்துச்சுன்னா அந்த பாக்கியங்கள் குறையாகும், தடையாகும், தாமதமாகும் அப்படின்னு எடுத்துக்கணும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் கெடும். இப்போ ஒரு பாசிட்டிவ் உண்டு, நெகட்டிவ் உண்டு. இதுல எது சார் மெயின்? தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். தந்தை இல்லாதவர்களுக்கு ஓகேவா? ஸோ அதுலையும் பார்த்துக்கணும்ல. அப்போ அவங்களுக்கெல்லாம் ப்ராப்ளம் பெரிய அளவில் இருக்காது. தந்தை இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரர்களுக்கு சனியினுடைய ஒன்பதாம் இடத்தின் நகர்வு தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. ஸோ இதனால ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ். ஆனா இது நாள் வரைக்கும் இருந்த சனியினுடைய பார்வை சேர்க்கையினால இருந்த கெடுதல் குறையுது, ஓரளவுக்கு நல்ல தன்மைக்கு செல்லுது அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ இரண்டாம் இடம் வளரும். சனியினுடைய பார்வையிலிருந்து விலகும் பட்சத்தில் அந்த இடம் வளர்ச்சி அடையும். மிதுன ராசிக்கு பொருளாதாரம், குடும்ப சூழல் நல்லாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேவா? ரைட். அடுத்தது கன்னி ராசி. ஸோ கன்னி ராசிக்கு இது நாள் வரைக்கும் சனி உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்தது. ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் புத்திஸ்தானத்தை பிரச்சனை பண்ணிச்சு. இங்க புத்திஸ்தானத்தை பிரச்சனை பண்றதை தாண்டி உங்களுக்கு என்ன, இரண்டாம் இடத்தை பார்க்குது பத்தாம் பார்வையாக. அது தப்பு. இரண்டாம் இடத்தை இரண்டாம் நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோட ஸ்டார்டிங்ல எதை முக்கியமான பேசிக்கா எடுத்துட்டு இந்த வீடியோ போடுறோம்? பொருளாதாரம், குடும்பம் அண்ட் ராசி. இந்த மூன்று விஷயத்தை தான் வச்சு எடுத்துக்கிறோம். சனியினுடைய பார்வை எந்தெந்த பாவகம், எல்லா பாவகம் தான் முக்கியம். குழந்தை முக்கியம்தான், பொருளாதாரம் முக்கியம்தான், கணவன் ஸ்தானம் மனைவி ஸ்தானம் ஏழாம் இடமும் ரொம்ப முக்கியம்தான், பதினோராம் ஸ்தானமும் முக்கியம்தான். இதுல எது சார் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அதுல சனியினுடைய பார்வை இரண்டாம் இடத்துக்கு பார்வை இது நாள் வரைக்கும் இருந்தது தப்பு. இப்ப சனி உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு போகும் பட்சத்தில் சனியினுடைய பார்வை உங்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்தை தான் பார்க்கும், இரண்டாம் இடத்தில் இல்லை. அப்ப இரண்டாம் இடத்திலிருந்து விலகும் பட்சத்தில் அந்த இரண்டாம் இடம் வளர்ச்சி அடையுது, அந்த இடம் இருளில் இருந்து நீங்குது அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ அதனால கன்னி ராசிக்கு நன்மை அப்படின்னு சொன்னோம். ஓகேவா? ரைட். சரி, அடுத்தது என்ன சொன்னோம்? துலா ராசிக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்ப துலா ராசிக்கு சனி உங்களுக்கு நாலாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருந்து தப்பு. இப்ப சனி அஞ்சாம் இடத்துக்கு போய் ரெண்டாம் இடத்தை தான் பார்க்குது. இப்ப நீங்க இதுக்கு முன்னாடி சொன்னீங்க ரெண்டாம் இடத்தை சனி பார்த்தா தப்பு. இப்ப இந்த ராசிக்கு சனி ரெண்டாம் இடத்தை பார்க்குதே, ரெண்டாம் இடத்தை பார்த்துச்சுன்னா இங்கேயே ரெண்டாம் இடம் அடி வாங்குமே அப்படின்னா இந்த இடத்தில் நான் தான் சொன்னேன், இரண்டாம் இடத்தை பார்க்கும் பட்சத்தில் இரண்டாம் இடம் ஸ்லோவாகுது, இரண்டாம் இடம் பாதிக்கப்படுது. கரெக்ட், பொருளாதாரம், குடும்பஸ்தானம். அதே நேரத்தில் இந்த சனி யாரு சார்? நாலு மற்றும் ஐந்தாம் அதிபதி, ராஜ யோகாதிபதி. துலா ராசிக்கு சனியினுடைய பார்வை பெரிய அளவில் கெடுதல் தராது. துலா ராசிக்கு, கன்னி ராசிங்கிறத விட கன்னி ராசிக்கு அவர் ஐந்து மற்றும் ஆறாம் அதிபதி. துலா ராசிக்கு நாலு மற்றும் ஐந்து மிக குறைந்த கேந்திர திரிகோண அமைப்புக்கு அதிபதியான ராஜ யோகாதிபதியான சனி அப்படின்னு எடுத்துங்க. அதனால சனியின் பார்வை இரண்டாம் இடத்தை பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாது. அதே நேரத்துல சனி ஐந்தாம் இடத்திற்கு போகும்போது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், சொத்து பத்து வாங்க வைக்கும், நிலவளங்கள், வீடு கட்டுதல், கனரக வாகனங்கள், விவசாயம், கால்நடை வளர்ப்பு, இது மாதிரியான விஷயத்தை நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த சனி கொடுப்பார். ஓகேவா? ரைட். ஸோ அதனால துளாராசிக்கு சனியினுடைய இடப்பெயர்ச்சி இதற்கு முன்னாடி இருப்பதும் நன்மை, இப்பவும் நன்மை. ஸோ அதனால துளாராசிக்காரர்களுக்கு போன ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்தே ஓரளவுக்கு நல்ல நிலையில தான் சனி இருக்கிறார். பெரிய லெவல்ல ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ துளாராசிக்கு நன்மை. அடுத்தது தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி, இரண்டாம் இடத்தில் இரண்டாம் அதிபதி அவர் தானே குடும்ப ஸ்தானாதிபதி, அவர் தானே பொருளாதார ஸ்தானாதிபதி. அப்ப அப்படி இருக்கும் பட்சத்தில் இரண்டாம் இடத்தில் சனி இருந்துச்சுன்னா என்ன, பொருளாதாரத்தை கொடுத்துருக்கோம், ஒன்றும் கிடையாது. ஆனா என்ன, தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத ஆஹ் வாக்குவாதங்கள் அதெல்லாம் கொடுத்துருக்கோம். எங்க குடும்பஸ்தானத்துல, குடும்பங்கிறது தானே அந்த இரண்டாம் இடம் தான். அப்ப குடும்பஸ்தானத்துல சனி இருக்கும் பட்சத்தில் இந்த வாக்குவாதங்களை கிரியேட் பண்ற லெவலுக்கு பேச்சை கொடுத்து உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம் குடும்பத்துக்குள்ள. ஸோ அப்போ குடும்பம் அப்படிங்கிறது கணவன் மனைவி அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். உங்களுடைய தகப்பன், அம்மா, அப்பா எல்லாத்தோடு இருக்கும்போது உங்களுடைய பேச்சு மதிப்பு இல்லாமல் போகலாம். அல்லது நீங்க பேசினீங்கன்னா அது அடுத்தவங்களை காயப்படுத்துற அமைப்புலையும் இருந்திருக்கும். சரிங்களா? அந்த அடிப்படையிலிருந்து சனி மூன்றாம் இடத்திற்கு போகும்போது, ஸோ தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்தை விட மூன்றாம் இடத்தில் சனி இருந்துச்சுன்னா மிகப்பெரிய யோகம். ஸோ இரண்டாம் வீட்டின் அதிபதியும் மூன்றாம் வீட்டின் அதிபதியும் பா பாவ அவயோகரங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்தால் தான் நன்மை. ஸோ மூன்றாம் இடத்தில் சனி இருந்துச்சுன்னா முயற்சி ஸ்தானாதிபதி, முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் வீட்டின் பலனையும் அவர் தான் கொடுக்க போறார். அப்ப நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்க பேச்சுல நல்ல தெளிவு இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். ஸோ அப்போ ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த சனி விலகி மூன்றாம் இடத்துக்கு செல்லும் போது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அடிப்படையில தான் உங்களுக்கு ஆறு ராசிகளுக்கு சனியினுடைய இடப்பெயர்ச்சி கண்டிப்பாக நன்மை கொடுக்கும். எந்த பேஸ் பண்ணி சொல்றோம்? குடும்பம், பொருளாதாரம் அண்ட் மன நிம்மதி, மன அழுத்தம், சந்திரனை பேஸ் பண்ணி சொல்லியிருக்கோம். சந்திரன் இரண்டாம் இடம். இதை மட்டும் வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த ஆறு ராசிகளுக்கு சனியினுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தருது அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? ரைட். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then சனி பெயர்ச்சி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி பெயர்ச்சிக்கான ராசி பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் தனித்தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை கீழே உள்ள லிங்க்ல இருக்கும் பாருங்கள். ஸோ பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.